என்னுடைய பேர் நாகநாதன் என்ன கேள்வி வந்து தீவிரவாதத்தை ஆதரிக்கிறத படங்கள் நிறைய பார்த்திருக்கோம் முக்கியமா பேசும்பொருளா இருந்தது வந்து ஸ்டோரி ஒரு வெப் சீரியஸாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இந்தியாவில அந்த பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கே வந்து இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரு மனசு தோண இருந்துச்சு நம்ம பழகிறது சகோதரம் பழகிறது நமக்கு தெரியும் பட் ஆனா படங்கள் அப்படி காட்டும் போது அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க அப்ப இஸ்லாம்லாம் இப்படித்தானா தீவிரவாத தான் தூண்டுறாங்களா இந்தியாவிலதான் நல்லபடியா போயிட்டு இருக்கு மற்ற நாடுகள் அப்படிதான் நடக்குதா அப்படின்ற ஒரு இதை ஆதரிச்சு படம் எடுக்கிறாங்கல்ல அது இஸ்லாம் ஆதரிக்கிறாங்க ஒரு கேள்வி நல்ல கேள்வி நாகநாதன் அவர்கள் கேட்டிருக்கிறாங்க இந்த கேள்வி கேட்கப்படாத இஸ்லாம் ஒரு இனியமாக நிகழ்ச்சியே கிடையாது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த கேள்வி வந்து கண்டிப்பாக இருந்துச்சு அந்த என்ன ஒரு தீவிரவாத சம்பவம் ஒரு வெடிப்பு நடக்குதுன்னு சொன்னா அது முஸ்லீம் தீவிரவாதி என்ற ஒரு சொல்லாடலை வந்து உபயோகிக்க ஆரம்பிச்சாங்க மீடியாக்களில் அது பிரிண்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி அல்லது டெலிகாஸ்ட் மீடியாவாக இருந்தாலும் சரி தீவிரவாதத்தை கொண்டு போய் எதிர சேர்த்தாங்கன்னாக்கா முஸ்லீம் இஸ்லாமிய தீவிரவாதி முஸ்லீம் தீவிரவாதி அப்படிங்கிற அந்த சொல்லோடு தீவிரவாதத்தை சேர்த்து என்ன செய்றாங்க முதல்ல ஒரு கருத்து உருவாக்கத்தை கொண்டு வருகிறார்கள் இரண்டாவது என்ன நீங்க படங்கள் எழுந்து எடுத்துக்கொண்டால் அந்த படத்தில் எப்படி காட்டுவாங்கனாக்கா அப்படின்னு பாம்பு சொல்ற சத்தம் கேட்கும் பாய் தொழுவார் சொல்லுவாங்க அப்படி என்னக்கா பாம்பு சொல்லுவார் பாய் பள்ளிவாசலுக்கு போவாரு துப்பாக்கி எடுத்து சுடுவாரு ரோஜா படத்துல பாத்தீங்கன்னா இந்த காட்சிகள் வந்து வரதை வந்து பார்க்க முடியும் அதே மாதிரி விஜயகாந்த் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவருடைய வாழ்க்கையில நிறைய தர்ம சிந்தனை உடையவர்களாக இருந்தார் அதை நம்ம வரவேற்க அது தனி விஷயம் ஆனா அவருடைய படங்களை நீங்க எடுத்துக்கொண்டு பாத்தீங்கன்னு சொன்னால் தீவிரவாதி என்று காட்டுறவங்கெல்லாம் தொண்ணூத்தி சதவீதம் யாராக இருப்பாங்க அப்படின்னு சொன்னா முஸ்லீமாகத்தான் வந்து இருப்பாங்க அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வந்து தீவிரவாதிகள் வந்து ஊடுருவிட்டாங்க அந்த தீவிரவாதிகள் எப்படி இருக்கான வயல் கடை வச்சிருக்காங்க செருப்பு கடை வச்சிருக்காங்க அவங்க வந்து ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி இருக்கிறாங்க இவங்கள நான் வேட்டையாடுறேன் இந்த கான்செப்ட்ல ஒரு படம் இந்த படங்கள்ல வந்து அப்படியே கொண்டு போகக்கூடிய நேரத்துல அது சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துகின்றது அதனுடைய விளைவு என்ன ஆகுது கமுதி மாதிரியான ஊர்கள் அதெல்லாம் உங்களுக்கு தெரியல இங்க சென்னை மாதிரி சிட்டிக்குள்ள வந்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு வீடே தர்றது கிடையாது முஸ்லீமா வீடு இல்லை ஏன்பா வம்பு நீ பாட்டி எங்கிட்ட குண்டை வச்சுட்டு போயிட்டேன்னு சொன்னா அப்புறம் ஏன் வீடு வந்து ஏன்னா கேஸ்ல நான் மாட்டிப்பேன் முஸ்லீமா வீடே இல்லைப்பா நீ ஆயிரம் சொன்னாலும் சரி போயிட்டு அப்புறமா சொல்லி அனுச்சு விட்டுறாங்க அப்ப சமுதாயத்தில இருந்து ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து தீவிரவாதியா வரைங்கன்னு சொல்லி குழந்தைகளுக்கு சொல்றாங்க அந்த குழந்தைங்க வரைகிறாங்க தொண்ணூறு சதவீத குழந்தைங்க தீவிரவாதியை வளைஞ்சிருக்காங்க அதுக்கு தாடி இருக்கு தொப்பி இருக்கு அப்ப குழந்தைகளுடைய உள்ளத்துல தீவிரவாதினா யாரு அப்படின்னு சொன்னா முஸ்லீம் தான் தீவிரவாதி அப்படிங்கறத குழந்தையுடைய உள்ளத்துல விதைச்சிட்டாங்க பொதுமக்களுடைய உள்ளத்துல விதைச்சிட்டாங்க ஏன் இப்படி விதைச்சாங்க என்ன காரணம் இஸ்லாம் அப்படி சொல்லுதான் இதைத்தான் நம்ம வந்து இந்த பதில வந்து பார்க்க இருக்கோம் அந்த சகோதரர்களை இந்த நாட்டில வாழ்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த நாங்க தான் என்ன செய்கிறோம்னாக்கா பல விதங்களிலே தீண்டாமை கொடுமையினால் பாதிக்கப்பட்டு ஒரு பொது குளத்தில் தண்ணி குடிக்க கூடாது ஒரு பாதையில் நடக்கக்கூடாது ஆடு நடமாறலாம் பண்ணி கூட போகலாம் ஆனா அந்த பாதையில் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த நீங்கள் வந்து நடக்க கூடாது உங்களை பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டு நீங்க வந்து மாட்டை விட நாயை விட நீங்க கீழானவர்கள் என்ற நிலையில இந்த நாட்டிலே வந்து அடிமைப்படுத்தப்பட்டார்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலைமை தமிழகத்துல இரட்டை கோலை முறை எல்லாம் பல பகுதிகளில் இருக்கத்தான் செய்யுது அப்ப எங்களுடைய பாட்ட முப்பாட்டம் யாரு அப்படியே சவுதி அரேபியால இருந்து ஒட்டகத்தை எடுத்துக்கிட்டு ஆப்கானிஸ்தான் வழியா குஜராத் வழியா அப்படியே ஒட்டகத்துல வந்து எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க கமுதியில வந்து இவ்வளவு முஸ்லீம் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்களே இவங்களாம் யாரு எல்லா ரெண்டு மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடி உங்களுக்கு ஒருத்தராக இருந்தோம் செட்டியாராக முதலியாராக எஸ்சியாக தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக இந்த நாட்டுல இந்தியாவில நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல பல்வேறு விதமான அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்படக்கூடிய நேரத்துல செத்த பணத்தை கூட அடக்கம் பண்ண விட மாட்டான் பொது மையவாடியில தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொன்னால் என் இடத்துல நீ வந்து அடக்கம் பண்றது கூட உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி துரத்துற அடிக்கிறான் அப்ப இஸ்லாம் என்ன வந்து சொல்லுது எல்லாரும் சமம்னு சொல்லு கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னமா இல்லையா இப்ப அந்த ஒரு சகோதரர் வந்து சொன்னாரு என் தாயாருடைய பிரேதத்தை இஸ்லாமியர்கள் வந்து எடுத்து அடக்கம் பண்ணாங்க உயிரையும் துச்சம் என மதிச்சு வந்தாங்கன்னு சொன்னாரா இல்லையா அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுதோ எல்லாரும் அண்ணன் தம்பி சகோதரர்கள் என்ற தத்துவத்தை சொல்லுது நீ நாயை துரத்துற மாதிரி துரத்துற அவன் எல்லாரும் சமங்குறான் இப்ப என் பாட்ட முன் என்ன முடிவுக்கு வருவான் மனுஷன் என்ற அடையாளம் எனக்கு வேணுமா இல்லையா நான் என்னதான் கோடீஸ்வரனா இருந்தாலும் நான் என்னதான் படிச்சிருந்தாலும் பீகாருடைய முதல்வராக மாஞ்சி இருக்கிறாருங்க அவர் ஒரு தாழ்த்தப்பட்டவங்க போய் சார்ந்தவர் அவர் ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வர கோயிலே கழிவுறான் பாராளுமன்றத்தை திறக்கிறாங்க உரும உள்ளக்கே உடல ஏன் உடல புதிய இந்த நாட்டினுடைய முதல் உள்ளக போல ஏன் போல நீ வகுப்பை சார்ந்தவன் அதனால கீழ் ஜாதி உன்னன விட மாட்டேன்னு சொல்லி முர்மு உள்ளக விடல யாரு முதல்ல போய் நிக்கணும் நாட்டினுடைய ஜனாதிபதி தானே போய் நிக்கணும் இன்னைக்கு வரைக்கும் அந்த வர்ணாசிரம கொள்கை இந்த நாட்டில் இருக்குதுன்னா ஏன் பாட்டம் முப்பாட்டம் காலத்தில் எப்படி தலைவரிச்சு ஆடி இருக்கும் இவ்வளோ சட்டம் இவ்வளோ விவரம் தெரிந்த இந்த காலகட்டத்திலேயே இந்த நிலைமை இருக்கிறது நாம பார்க்கணும் அப்ப இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக என்ன செய்யறாங்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள் அணி அணியாக மீனாட்சிபுரம் போன்ற இடங்கள்லாம் மதுரை மீனாட்சிபுரத்தில் ஒரு ஊரே என்ன செய்து இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள் அம்பேத்கர் என்ன செய்யறாரு லட்சக்கணக்கான பேர்களோடு புத்த மதத்தை தழுவுகின்றார் அடக்குமுறைகளுக்கு எதிராக போறாங்க என்ன செய்யுது இஸ்லாமியர்கள் வந்து அடக்குமுறைகளுக்கு எதிராக மதம் மாறுகின்றார்கள் இப்ப இந்த இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை ஒழிக்கணும் அழிக்கணும்னு சொன்னா என்ன செய்யறது போடு அவங்க மேல தீவிரவாத முத்திரே குத்து அப்படின்னு சொல்லி நாட்டில நடக்கக்கூடிய தீவிரவாத செயல்கள் இருக்குல்லங்க அதுக்கும் மதத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதா யோசிங்க கமுதியில ஒருத்தன் திருடுறாங்க ஒரு உதாரணத்துக்கு அவன் பேர் முருகன் இப்போ நான் சொல்லும் போது என்ன சொல்லணும் இந்து முருகன் திருடினார் அப்படின்னு சொல்லலாமா சொல்லலாமா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனும் ஏன்னா முருகன்றது திருட்டு பையன் அவனை திருட சொல்லி இந்து மதமா சொல்லிச்சு இந்து தர்மம் வந்து பல நல்ல கொள்கையை சொல்லுது

அவன் பேர சொல்லி சொல்லுப்பான் முகமது அவனை தனிமைப்படுத்தணுமா ஒரு பெரிய சமுதாயத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க முஸ்லீம் தீவிரவாதி குண்டு வைப்பு இஸ்லாமிய பயங்கரவாதி குண்டு வைப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்னா முஸ்லீம் இந்த நாட்டில் இருக்காங்க எல்லாருமே குண்டு வைக்கிறவன் நான் கேட்கிறேன் குண்டு வைக்கிறதா சொல்றாங்கல்ல முஸ்லீம்களை என்னைக்காவது ஆதரிச்சிருக்காங்களா குண்டு வச்ச முஸ்லீமை ஆதரிக்கிறோம் அப்படின்னு முஸ்லீம்கள் அன்னைக்காவது போராட்ட களத்தில் இறங்கினாங்களா அவனுக்கு ஆதரவா கொடி பிடிச்சாங்களா தனிமைப்படுத்தினாங்களா எல்லா மதத்திலும் என்ன செய்யறான் பல வந்து மூடர்கள் இருக்கிற மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்தில் இருப்பான் இப்போ அஸ்ஸாம்ல தீவிரவாதம் செயலை செய்வர்கள் என்னன்னு சொல்றாங்க அது என்ன உல்பா மதம் இருக்கும்ல இலங்கையில ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கு என்ன பேர் வைக்கிறான் எல்டிடின்னு வச்சுக்கிறான் ஆயிரம் தான் தமிழர் விடுதலைக்காக போராடினாலும் கூட ஆயுதத்தை கையேந்தி விட்டார் என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தீவிரவாத செயல் தானே அதுக்கு பேர் எல்டிடி இதுக்கு பேர் உல்பா அதுக்கு பேர் நக்சலைட்டு இதெல்லாம் கரெக்டா அவனுக்கு ஒரு மதம் இருக்கும் அந்த மதத்து கூட நான் சேர்க்க கூடாது நக்சலைட்டு சொல்லிடணும் உல்பான்னு சொல்லிடணும் எல்டிடின்னு சொல்லிடணும் முஸ்லீம் செஞ்சா மட்டும் முஸ்லீம் தீவிரவாதி அவனுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும் அவனுக்கு ஒரு இயக்கம் இருக்கும் அவனை சொல்லி தலைமைப்படுத்திட்டு போறதை விட்டு ஏதோ குண்டு வைக்க சொல்லுது அவர் கொரோனா போய் காப்பாத்துறாரு ரத்த தானத்துல தமிழகத்துல முதல் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இஸ்லாமிய அமைப்பு அந்த அமைப்பு தமிழ்நாடு விஜயமா ஆண்டாண்டு காலமா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை இன்றைக்கு வரைக்கும் முப்பது ஆண்டுகளாக தமிழகத்துல நார்மலான ரத்த தானமாக இருந்தாலும் சரி அவசர ரத்த தானமாக இருந்தாலும் சரி கலெக்டர் கையால பல மாவட்டங்களில் விருதுகள் வாங்கிட்டு எந்த டிவிலாவது நீங்க பாத்திருக்கீங்களா எந்த பத்திரிகையிலாவது பாத்திருக்கீங்களா உங்களைதான் கேட்கிறேன் பாத்தீங்களா இதுதான் உண்மை எங்க கிட்ட வாங்க கலெக்டர் கிட்ட நாங்க வாங்கின பரிசுகளை நாங்க காட்டுறோம் அதெல்லாம் ஊடகத்துல வராது ஏதோ ஒரு மூலையில காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு மூளை செலவு செய்யப்பட்டு ஒருவன் ஒரு தவறான செயலை செய்கின்றான் என்று சொன்னால் அவனை தீவிரவாதி என்கின்ற முத்திரையை குத்தி இஸ்லாமிய தமுத சமுதாயத்தையே தனிமைப்படுத்தணும் இஸ்லாத்துடைய வளர்ச்சியை ஒழிக்கணும் வர்ணாசிரம கொள்கையை தூக்கி பிடிக்கணும் இது ஒரு மத வெறுப்பு அரசியலாக ஆக்கணும் என்ற நோக்கத்தில் திட்டமிட்டு செய்யப்படுகின்றது அது இன்னைக்கு என்ன செய்து சினிமா என்ற துறையில பிரதிபலிக்கின்றது ஆனா இப்ப சமீப காலங்களாக இந்த முஸ்லீம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய தன்மை தமிழக சினிமாக்களில கொஞ்சம் கொஞ்சமான செய்து மாறிக்கிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அதுக்காக தான் விஸ்வரூபம் படத்துக்கு மிகப்பெரிய அளவில் கொந்தளிச்சு அந்த படமே வெளியிடக்கூடாது இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் ரோட்டில் இறங்கி போராட்டத்தை நடத்தி அந்த படத்தை வெளியிட முடியாம செஞ்சாங்க தடை செய்தார்கள் அப்புறம் அது அந்த காட்சிகளா நீக்கப்பட்ட பின்னாடி தான் களத்துக்கு வந்தது நாம வந்து பாக்குறோம் இதை நீங்க தான் என்ன செய்யணும் எங்கள்ட கேள்விகளாக வைக்கக்கூடிய நீங்கள் தான் மக்கள் மன்றத்தில் இது கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை செய்யணும் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு காலத்திலும் நீங்க ஒரே ஒரு வசனத்தை எடுத்து காட்டுங்க என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க காபீர்களை கண்ட இடத்தில் வெட்டுகேன்னு குரான்ல இருக்கு எதை எடுத்து காட்டுறாங்க குரான் தீவிரவாதத்தை போதிக்குது குரான் இந்துக்களை கொலை செய்ய சொல்லுகின்றது என்பதற்கு குரான்லேயே ஆதாரம் இருக்குன்னு சொல்லி இந்த வசனத்தை எடுத்து காட்டுவாங்க எந்த வசனத்தை காபீர்களை நீங்கள் கண்ட இடத்தில் வெட்டுங்கள் அவங்களுடைய பிடரியில நீங்க வெட்டுங்கள் அப்படின்னு சொல்லி குரான்ல வசனம் இருக்கானா இருக்கு இந்த வசனத்தை எடுத்து வைத்து கொண்டு பாசிச பயங்கரவாதிகள் என்ன செய்யறாங்க இஸ்லாம் தீவிரவாத மார்க்கம்னு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்றாங்க அது எந்த நேரத்தில் அருளப்பட்டது என்ன பேக்ரவுண்டு என்ன பின்னணி முகமது நபி அவர்கள் மக்கள் வந்து மதினாவுக்கு என்ன செய்யறாங்க அவங்க அங்கே வாழ முடியாம எதிர்ப்பை சந்தித்து மதினா என்ற ஒரு நாட்டை நோக்கி அவர்கள் பயணம் செய்து போன அவர்களை துரத்தி என்ன செய்யறாங்க ஒரு ஆட்சி அதிகாரம் அமைந்து தன்னுடைய நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கும்ல அந்த அடிப்படையில் போர் ஏற்படும் அந்த போர்க்களத்தில் இறக்கியப்பட்ட வசனம் தான் இருக்கு உங்களை அழிப்பதற்காக யார் யாருளோ அவங்களோட நீங்க சண்டை பாகிஸ்தான்ல வந்து எதிரிகள் வந்து இந்தியாவை அழிக்க வந்தா நாம என்ன செய்வோம் கார்கில் போர் நடந்துச்சுங்க அந்த கார்கில் பாகிஸ்தானுக்கு எதிராக நாம அவங்களுக்காக களத்துல நின்று நாம சண்டை போடுவோமா சாந்தி சமாதானம் பேசிட்டு கையை தூக்கி அழிக்க ஏன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் என்ன பண்ணாரு வெள்ளையர்களுக்கு எதிராக ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து நடத்தினார்கள் இன்னைக்கு சுதந்திர போராட்ட வீரராக நம்ம பாக்குறோமா தீவிரவாதியா பாக்குறோமா சுதந்திர போராட்ட வீரராகத்தான பாக்குறோம் அப்ப தன்னுடைய நாட்டை காப்பாற்றிக் கொள்வதற்காக வலிய சண்டைக்கு ஒருவன் வருவான் என்று சொன்னால் அப்ப எதிர்த்து களம் நிற்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு நாட்டினுடைய அதிபருக்கும் இருக்கின்றது அந்த அடிப்படையில் முகமது நபி அவர்கள் என்ன செய்ய அந்த போர்க்களத்தை வந்து சந்தித்தார்கள் அந்த போர்க்களத்தில் அருளப்பட்ட வசனங்கள் தான் அவர்களை நீங்க கண்ட இடத்துல கொள்ளுங்க ஏன்னா எதிர்த்து வந்துட்டாங்க அவர்கள் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்தால் நீங்களும் சமாதானத்தின் பக்கம் சாயுங்கள் என்று குரானுடைய வசனம் இருக்கு அவங்க அதை விட்டு விலகிக்கிட்டானே நீங்க அவங்க விட்டு விலகிருங்க அந்த போர்க்களத்துல கூட குழந்தைகளை கொல்லாதீங்க பாதிரிமார்களை கொல்லாதீங்க முதியவர்களை கொள்ளாதீங்க பெண்களை கொல்லாதீர்கள் நீர்நிலைகளை பால்படுத்தாதீர்கள் ஏராளமான நிபந்தனைகளோடு தான் திருக்குறான் என்ன செய்து அந்த போர்க்களத்துக்கு ஒரு சட்டம் இருக்குல்லங்க அந்த சட்டத்தை பத்தி திருக்குறான் வந்து பேசுகின்றது கட் பண்ணி எடுத்துக்கொண்டு இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கின்றது என்பதற்கு இதையே ஆதாரமாக காட்டுகின்றார்கள் அதை குறித்து இஸ்லாம் பேசல அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான விஷயமாக இருக்குது மனிதரை வாழ வைப்பது உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்தவர் போல மனித நேயத்து உச்சத்தை பாருங்கள் சாலையில கிடைக்கிற கல்லை எடுத்து ஓரமா போடுவது இறை ஒரு அம்சம் என்று சொன்ன மார்க்கம் தீவிரவாதத்தை போதிக்குமா கொஞ்சம் நீங்க லாஜிக்கா யோசிச்சு ரோட்ல கல்ல கல்லத்துக்கு ஓரம் போடுப்பா அப்படின்னு சொன்ன ஒரு மார்க்கம் அடுத்தவனுடைய மண்டையை உடைக்க சொல்லுமா ஒரு பெண்மணிங்க சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன் ஒரு பெண்மணி அவங்களை குறித்து ரசூலா முகமது கிட்ட வந்து கேட்கிறாங்க இன்ன பெண்மணி இரவெல்லாம் என்று வணங்குகின்றார்கள் பகலெல்லாம் நோன்பு நோக்கிறாங்க பகலெல்லாம் சாப்பிடாம விரதம் இருக்கிறாங்களாம் நைட்லாம் வந்து தொழுதுகிட்டு இருக்காங்களா நமாஸ் படிக்கிறாங்களா ஆனா தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருகின்றார்கள் இவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு முகம்மது வந்து கேக்குறாங்க அப்ப முகமது நபி சொன்னாங்க அவள் நரகவாசின்னு சொன்னாங்க அப்ப அவங்க தொழுத தொழுகை எல்லாம் என்னாச்சு வெச்ச நோம்புலாம் என்னாச்சு எல்லாம் அழுத்தி போச்சுன்றாங்க ஏன் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு நீ தொல்ல உன் நன்மை அழிந்து போகிறோம் என்று சொன்ன மார்க்க அடுத்த உடைய கழுத்த வெட்ட சொல்லி மார்க்கம் சொல்லுமா அன்பையும் சாந்தியும் சமாதானத்தையும் போதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் இதோடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சித்தாந்தம் தான் இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது என்பதை நாம புரிந்து கொண்டு நீங்க எங்களை பார்த்தாலே தெரியும் சக முஸ்லீம்களாகிய நாங்க உங்களோட எப்படி அன்போடும் மேசத்தோடும் நாங்கள் பழகிறோம் அப்படிங்கிறத நீங்க புரிந்திருப்பீங்க அதுதான் யதார்த்த நிலை அதான் உண்மையும் கூட அப்படிங்கிறது புரிந்து கொண்டு இஸ்லாம் ஒரு போதும் தீவிரவாதத்தை ஆதரிக்கவில்லை என்பதை பதிலாக சொல்லி கொடுக்கிறது அல்லாஹ் அக்பர் அக்பர்